சண்டே காலையில் வழக்கம் போல் லேட், பத்தாததுக்கு மாவும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி கஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. சேயோனுக்கு கஞ்சி கொடுத்தா சாப்பிடவே மாட்டான். அதனால் அவனுக்கு தனியாக ரவை வந்து உப்புமா மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு ரவை போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து அவனுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து என்ன கஞ்சி வைக்கிறோம்னு பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி தான். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா ஊறுகாய் தான். ஸோ இது ரெண்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 கிராம் உலக்கில் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கால் உலக்கு உளுந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி நிறைய ஊற்றி கொஞ்சமாக ஒரு 2 பல் பூண்டு கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 7-8 விசில் வச்சு இறக்கிட்டேன். நல்லா குழைவா வெந்து நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் தண்ணியோடு இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் சத்தான கஞ்சி ரெசிபி சாப்பிட்ணுன்ட்டு முடிவு பண்ணியாச்சு.